Hi viewers, welcome to my kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, பணியாரம் இது எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு டிஷ்ஷு. ரெண்டாவது, இதை வந்து நம்ம சாப்பாட்டு கூட கூட சுடு சோறு கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பாருங்கள், நான் வறுத்த வேர்க்கடலை இது மேலே உள்ள இந்த ரோஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு நான் இதை வச்சுருக்கேன். அடுத்ததாக அதே அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 2 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும், 3 பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இந்த பச்சை மிளகாயில் காரம் இல்லாதனால நான் பெரிய பச்சை மிளகாவாக இருக்குது 3 எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய் இப்படியே போட்டிங்கனாக்கா அரையாது, அதனால் இப்படி ரெண்டாக இப்படி உடச்சி போட்டுக்கங்க. அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன், 2 பல்லு பூண்டு போட்டிருக்கேன், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ நம்ம இந்த சட்னியை தாளிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா வெடித்து வரும்போது கருவேப்பிலையை நல்லா கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. முழுசாக ஆட் பண்ணுறதுக்கு பதில் ரெண்டாக கிள்ளி ஆட் பண்ணோம்னாக்கா, பிச்சு போட்டு ஆட் பண்ணோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.